Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் மோடி.
அமெரிக்க அதிபராக donaldtrump பதவியேற்றதுக்கு அப்புறமாக நிறைய சம்பவங்கள் நடந்தது. என்னென்னங்கிறது நமக்கே தெரியும். அதில் வந்து என்ன அப்படின்னா, வெளிநாட்டில இருந்து அமெரிக்காவுக்கு வந்த நிறைய நபர்களை வந்து திருப்பி அனுப்புறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பண்ணுவோன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ வந்து அந்த விவகாரம் தொடர்பாக இப்போ வந்து நிறைய இந்தியர்களை வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுது. ஸோ விஷயம் எங்கேருந்து ஆரம்பிச்சது, என்னென்ன சிக்கல்கள் இதில், இப்போ என்ன நிலையில இருக்கு?
ஸோ அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறுவது அப்படிங்கிறது வந்து எல்லா நாட்டிலிருந்தும் ஆட்கள் இருக்காங்க. அது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களை திருப்பி அனுப்புறது அப்படிங்கிற ஒரு நடைமுறையும் க கடந்த காலங்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம். சுமார் நாற்பது ஆண்டுகளாகவே அது வந்து நடந்துட்டு தான் இருந்திருக்கு. போய் போகிறாங்க, திருப்பி வராங்க அப்படிங்கிற விஷயங்கள். அதன் தொடர்ச்சியாக வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் டிரம்ப் வந்து மிக முக்கியமாக வச்சது வந்து சட்டப்பூர்வம், அதாவது இல்லீகலாக சட்டவிரோதமாக குடியேறவர்களை திருப்பி அனுப்புவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உடனடியாக செய்வோம் அப்படின்னு ஒரு ஒரு பெரிய விஷயமா வச்சு அவங்க நாட்டுடைய வளங்களை அவங்க வந்து பறிச்சுக்கிறாங்க, அவங்களால வந்து வேலைவாய்ப்பு பறி போகுது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி இப்போ நம்ம ஊரில் வந்து நிர்வாகம் பண்ண தெரியாமல் நம்ம ஜி வந்து எல்லாத்தையுமே வந்து சிறுபான்மை மேலே பழி தூக்கி போடுவார்ல, வேலைவாய்ப்பு இல்லையா சிறுபான்மை அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி பழி போடுற மாதிரி அவர் வந்து ஒரே இதில் பழி போட்டார். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ வந்து முதல் கட்டமாக டெக்சாஸ் அப்படிங்கிற பகுதியில் வந்து ஒரு கேம்ப், அதாவது சட்டவிரோதமாக குடியேறவர்களுக்கு வந்து ஒரு முகாம் மாதிரி வச்சு அங்கே இருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி அவங்கள இங்கே கொண்டு வந்து அடைச்சி அவங்கள வந்து வெளியேற்றுறது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் வந்து ரெண்டு மூணு ப்ராசஸ் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் அப்படிங்கும்போது இரண்டு ப்ராசஸ் இருக்குது. ஒன்று வந்து ஏற்கனவே ஒரு விசாவில் போயிட்டு அந்த விசா முடிஞ்சு எக்ஸ்பயர் ஆகி இருக்கவங்க அப்படிங்கிற ஒன்று.
ம் ம் ம்
இரண்டாவதாக விசாவே இல்லாமல் போன ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உயிரை பணைய வச்சு போன ஆட்களும் இருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து அவங்கள ரிட்டர்ன் அனுப்புறது அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது. இதில் பியூ அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வந்து சுமார் ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் இந்தியர்கள் வந்து சட்டவிரோதமாக அங்கே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, கணக்கு சொல்லப்பட்டிருக்குது.
ம்
இதில் வந்து முதற்கட்டமாக ஒரு இருபதனாயிரம் பேரை வந்து வெளியேற்றுவதற்காக அவங்க வந்து இப்போ ஃபைனல் லிஸ்ட் வச்சுருக்காங்க, டேட்டாஸ் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி சொச்சம் பேர் வந்து இப்போ அந்த டெக்சாஸ் கேம்பில் இருக்காங்க. அதில் ஒரு நூற்றி நாலு பேரை இராணுவ விமானத்தில் அனுப்பி வச்சுருக்காங்க.
ம்
டெக்சாஸ்லேருந்து நடுவில் கியாம் அப்படிங்கிற ஒரு பசிபிக் தீவு, பசிபிக் கடல் இருக்க தீவில் நடுவில் ஒரு ஹால்ட் பண்ணிவிட்டு திருப்பி கிளம்பி வந்து அமிர்தசரஸில் இறக்கியிருக்காங்க நூற்றி நாலு பேர். அந்த நூற்றி நாலு பேர் யார் அப்படின்னா இந்தியாவில் இருக்க ஐந்து மாநிலங்களைச் சேர்ந்தவங்க. யார் யாருன்னா ஹரியானாவை சேர்ந்தவங்க முப்பத்தஞ்சு பேர், முப்பத்தோரு ஆண்கள் நான்கு பெண்கள், ஒரு மொத்தம் முப்பத்தஞ்சு பேர். அடுத்து வந்து குஜராத்லேருந்து ஒரு பதினைந்து ஆண்கள் பதினெட்டு பெண்கள் முப்பத்தி மூணு பேர். பஞ்சாபில் இருபத்தெட்டு ஆண்கள் மூன்று பெண்கள் முப்பத்தி ஒரு பேர். யூபியில் மூன்று ஆண்கள், மகாராஷ்டிராவில் இரண்டு ஆண்கள், ஆக மொத்தம் நூற்றி நாலு பேர். இந்த நூற்றி நாலு பேரில் வந்து குழந்தைகளும் அடக்கம். சண்டிகரை சேர்ந்த ஒரு பன்னெண்டு குழந்தைகள், சாரி பன்னெண்டு பன்னெண்டு வயசு உடைய இரண்டு குழந்தைங்க ஆண் ஆண் பிள்ளைகள். குஜராத்தில் ஐந்து ஆண் பிள்ளைகள் அஞ்சுலேருந்து பதினேழு வயசுக்குள்ளே.
மூன்று ஆண் பிள்ளைகள், நாலுலேருந்து பதினோரு வயசுக்குள்ளே. ஹரியானாவில் ஒரு பையன் பையன் பதினாலு வயசு, பொண்ணு ப பதினஞ்சு வயசு. பஞ்சாபில் ஒரு பையன் பத்து வயசு, இவங்களும் அடக்கம். இதில் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கேருந்து அவங்கள வெளியேற்றுனதுன்னு இருக்குல்ல, அது வந்து பிரச்சனை கிடையாது. ஏன் எப்படி அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே பேச பொருள்.
ம்.
கடந்த அக்டோபர் மாதம், அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட பைடன் ஆட்சி காலத்தில் கூட வந்து ஒரு நூற்றி பத்து பேரை வந்து இந்தியாவுக்கு அனுப்புனாங்க. அதுக்கு அவங்க வழியா க கையாண்ட வழிமுறை அப்படிங்கிறது, அவங்களும் ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில், ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் ஏற்றி அனுப்பிச்சி விட்டாங்க. இங்கே வந்தாங்க, ஓகே, பிரச்சனை கிடையாது.
ம்.
இப்போ அனுப்புறது மிலிட்ரி ஃப்ளைட்டில், ஓகேவா, டிஃபென்ஸ் ஃப்ளைட்டில் அனுப்புகிறாங்க. ஃபஸ்ட்டு ஏ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
இரண்டாவதாக, அதை டிஃபென்ஸ் ஃப்ளைட்டில் அனுப்புறது இல்லாமல் அவங்களுக்கு குற்றவாளிகளைப் போல கைவிலங்கு கால் விலங்கு இட்டு அனுப்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
குழந்தைகளுக்குமா?
குழந்தைகளுக்கு போட்டாங்கன்னு தெரியல, அது வந்து நமக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும்.
ம் ம்.
பட் பெரியவர்களுக்கு கைவிலங்கு போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது.
ம் ம்.
அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இருக்குது. இது இவ்வளோ மனித தேர் மனிதநேயமற்ற ஒரு முறையை ட்ரம்ப் அரசு கடைபிடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதை பார்த்து கொண்டு மோடி அரசு அமைதியாக இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே குற்றச்சாட்டு. இதில் வந்து என்ன அப்படின்னா, மிலிட்ரி பிளேன்லேருந்து அவங்க அனுப்புகிறாங்க. brasil வந்து இது வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா கண்டனம் கூட தெரிவிக்கல.
ம்.
கொலம்பியாவும் மெக்சிகோ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் வந்து உன் மிலிட்ரி ஃப்ளைட்டை என் நாட்டுக்குள்ள அலோவ் பண்ண முடியாது, உன் மிலிட்ரி ஃப்ளைட்னா அது உன்னோட மிலிட்ரி ஃப்ளைட்டு, என் அலோவ் பண்ண முடியாது, ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ளைட்டை இறங்க விடாமல் திருப்பி அனுப்பிச்சு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சார்ட்டர் ஃப்ளைட்டில் நீ நார்மலாக அனுப்பிச்சு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு.
ம் ம். ம் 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 ம். நார்மல் ஃப்ளைட்ல இல்ல அது மாதிரி வந்திருந்தா கூட. ம் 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 ம்.
ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கண்டனம் சொல்லலை, எதிர்ப்பு தெரிவிக்கலை, எதுவுமே பண்ணலை, அமைதியாக அவங்கள ஏற்றுக்கிட்டாங்கங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதுலேயும் வந்து இப்போது வந்து என்ன அப்படின்னா, இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் அவர் பேர் வந்து என்ன அப்படின்னா ரந்தீர் ஜெய்ஸ்வால். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்கா மட்டும் இல்லை, எந்த நாட்டில் இருந்து அனுப்புனாலும் அவங்க இந்தியர்கள் தானா, இந்திய பூர்வீகம் கொண்டவங்க தானான்னு பார்த்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்குவோம், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்.
பட் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி மோடி வந்து அமெரிக்கா போக இருக்கிறார். அந்த பயணத்தை என்ன சொல் கன்ஃபார்ம் பண்ணி ஒயிட் ஹவுஸ் சைட்லேருந்து அமெரிக்கன் சைட்லேருந்து டிக்ளேர் பண்ணப்பட்ட பிறகு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் நடந்துக்கிறது. இந்தியா இவ்வளோ பெரிய நாடு, இருபது மணி நேரம் ஒரு ட்ராவல் இருக்கன்னா ஒரு ஜேர்னியில் ஹேண்ட்கஃப் போட்டு ஒரு அடிமைகள் மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணுறது தவறானது. இது உலக இது வந்து அமெரிக்க வரலாற்றுலையும் நடக்கலை, இந்திய வரலாற்றுலையும் இப்படி நடந்தது இல்லைன்னு சொல்லி அமெரிக்காவுடைய நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை எழுதுது. ஆனால் இங்கே இருக்க அரசு அதை பொருட்படுத்தவில்லை.
இல்ல, என்னதான் வந்து ட்ரம்ப் வந்து அவருக்கு நெருக்கமானவராக இருந்தாலும் நாட்டினுடைய பிரஜைகளை இது மாதிரி பண்றதை எப்படி வந்து மோடி அலோவ் பண்றாரு?
ஸோ அதுதான் இங்கே கேட்டால் வந்து இப்போ சங்கிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் சட்டவிரோதமாக போனான், அதனால அவனுக்கு வந்து குற்றம் பண்ணியிருக்கான், அதனால அவனுக்கு வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது.
இல்ல, சட்டவிரோதமா போனாங்க, அது தப்பு தான். இவ்வளோ நாள் வந்து விட்டு வச்சிருந்தாங்கல்ல, இவ்வளோ நாள் அவங்க சட்டவிரோதமா தான் வந்தாங்கன்றதுக்கான எவிடன்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க, ப்ரூஃப் வச்சிருக்கீங்க, அதன் அடிப்படையில தான் இப்போ வந்து அவங்கள நீங்க அனுப்புறீங்க அப்படின்னும் போது இது எப்படி அலோவ் பண்றது?
அதுதான் வந்து இங்கே கேள்வியாக இருக்குது. சட்டவிரோதமாக போனவங்களுக்கு மனிதநேயம், மனிதாபிமானம் அப்படின்னு ஒன்று இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
ஸோ இந்த விவாதம் வந்து என்ன சொல்ல முடியும், இந்த விவாதம் வந்து தொடர்ச்சியாக இரண்டு மூன்று நாட்களாக வந்து வைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று எப்படின்னா, அவங்க இந்தியர்கள் தானா அப்படின்னு இந்தியாவில் இந்தியாவில் கன்ஃபார்ம் பண்ணல.
ம் ம்
அவங்கள அந்த கேம்புக்கு கொண்டுறாங்க. கேம்பில் வச்சு அங்கே இருக்க அமெரிக்கன் எம்பசியில் அங்கேயே கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஃப்ளைட்டை ஏற்றுறாங்க. ஏற்றி அப்படியே அமுச்சு விட்டுறது அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் வந்து இரண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. என்னென்னா, ஒன்று, ட்ரம்ப் ஏன் இதை பண்ணுறாரு, இதனால் ட்ரம்ப்புக்கு சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன.
ம்
இன்னொன்று, ஏன் அவங்க அங்கே போனாங்க அப்படிங்கிற கேள்விகளும் இருக்குது. ட்ரம்ப் இதை ஏன் செய்கிறார் அப்படிங்கும்போது, ட்ரம்ப் வந்து இது ஒரு மெசேஜ், என் நாட்டுக்குள்ள சட்டவிரோதமாக வந்தால் உன்னை நான் கைதியாக தான் ட்ரீட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம் ம்
இன்னும் சொல்ல போனால், இந்த நியூயார்க் டைம்ஸ் அந்த சில அங்கே இருக்க ஆங்கில ஊடகங்கள் சொல்கிற டேட்டா வந்து என்னென்னா, நீங்கள் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் ஒரு ஆளை அனுப்பணும் அப்படின்னா அதுக்கு ஆகக்கூடிய செலவு, ஒரு ஆளை அனுப்புறதுக்கு ஆகக்கூடிய செலவு வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு டாலர், சுமார் நாலாயிரத்தி டாலர்.
ம் ம்
ஆனால் அதே மிலிட்ரி ஃப்ளைட்டில் அந்த ஒரு ஆள் அனுப்பணும்னா அதுக்கு கிட்டத்தட்ட பல மடங்கு அதிகமாகுது. கிட்டத்தட்ட முந்நூறு த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் சொல்கிறாங்க, மூணு லட்சம் டாலர். நாலாயிரம் டாலர் எங்கே இருக்குது, மூணு லட்சம் டாலர் எங்கே இருக்குது?
அவ்வளோ செலவு பண்ணி ம் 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 ம்
இருந்தாலும் பல வாரம் செலவு பண்ணி நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு வீம்புக்கு அனுப்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கௌதமாலா, ஹண்டோரஸ், பெரு, ஈக்குவடார் நாலு நாடுகளுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க அதை எடுத்துக்கல. இந்தியா இவ்வளோ பெரிய ஒரு பொருளாதார வளம் மிக்க நாடு, அமெரிக்காவோட நல்ல டேர்ம்ஸில் இருக்காங்க, இந்தியாவுடைய மிகப்பெரிய சந்தை பொருளாதாரம் இருக்குது, மோடியோடைய நெருங்கிய நண்பர், அதெல்லாம் மீறியும் நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு அட்டம் பிடிச்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த
ஒருவேளை வந்து ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால தான் வந்து திருப்பி அனுப்பாமல் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரோ? இப்போ அவங்கெல்லாம் திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் அந்த ராணுவ விமானம் தானே வந்திருக்கும்.
அது கொலம்பியாவும் மெக்சிகோவும் திருப்பி அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க சார்ட்டர் ஃப்ளைட்டில் அனுப்பப்பட்டிருக்குது.
ம் ம்
ஆனால் இங்கே இந்தியா அந்த திருப்பி அனுப்பக்கூடிய தைரியமும் இல்லை. brasil மாதிரி வந்து இது மனிதத்தன்மையற்ற செயல், மனிதநேயமற்ற செயல் அப்படின்னு ஒரு கண்டனமும் தெரிவிக்கல. இதை பற்றி ஆளும் அரசு சைட்லேருந்து அரசு சைட்லேருந்து ஒருத்தரும், பாஜக சைட்லேருந்து இது வரைக்கும் ஒருத்தரும் வாய் திறக்கவில்லை அப்படிங்கிறதான்.
ம் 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 அவங்க தான் இங்கே மதுரையை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்களே, அப்புறம் எங்கே அதை பேசுறது?
நம்ம வடக்கில் இருக்கவங்களுக்கு மதுரை தேவையில்லைல்ல, மதுரை தெரியவும் தெரியாதுல்ல.
ஆ ஆ ஆ ஆ
திருப்பரங்குன்றம் மதுரைன்னு ஒன்று வடக்கில் இருக்க நட்டாவுக்கோ ராஜ்நாத் சிங்க்கோ பெருசாக தெரிய போகிறது இல்லைல்ல, அங்கே வரலாறு என்ன அப்படிங்கிறது தெரிய போகிறது இல்லை.
அவங்களே பேச மாட்டாங்க அப்படிங்கிறப்ப இங்கே இருக்கிற பாஜக சுத்தம்.
ஸோ
இல்லை, அவ்வளோ செலவு பண்ணி நான் அதில் தான் அனுப்புவேன்னு ஏன் அவ்வளோ அடம் பிடிச்சி அதில் அனுப்புகிறாங்க?
அதுதான் வந்து சிக்னல். நீ எங்கள் நாட்டுக்கு வந்தீங்கன்னா உன்னை நான் கை கைதியாக தான் ட்ரீட் பண்ணுவேன், குற்றவாளியாக தான் ட்ரீட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு சிக்னலை உலக மக்களுக்கு கொடுக்குறாரு. இனிமே வரவங்க பயப்படணும் அப்படிங்கிற ஒரு சமிக்கையை அவர் கொடுக்குறாரு. இன்னொன்று, இவங்கெல்லாம் யார், ஏன் அங்கே போனாங்க, எப்படி போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுக்கு வந்து அமெரிக்காவுக்கு போகிறவங்களுடைய டேட்டாஸ் எடுத்து பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு டேட்டா வந்திருக்குது. அதில் வந்து அமெரிக்காவுக்கு இங்கேருந்து புலம்பெயர்ந்தவர்கள் இந்திய குடியுரிமை வேணான்னு இந்திய குடியுரிமை வேணான்னு சிட்டிசன்ஷிப்பை மறுத்து எழுதி கொடுத்துட்டு அங்கே போனவங்க, இவங்க வந்து இல்லீகல் கிடையாது, லீகலாக போனவங்க.
ம் ம் ஆமாம். ம்
லீகலாக போனவங்களோட எண்ணிக்கை பதினெட்டு லட்சம். எப்படி பதினெட்டு லட்சம்?
ம்
இதுவரைக்கும் சுதந்திர இந்தியாவில் இந்திய குடியுரிமை வேணான்னு சொல்லிட்டு போனவங்களோட எண்ணிக்கை பதினெட்டு லட்சம்.
ம் ம்
அதில் ரெண்டாயிரத்தி பன்ன பதினைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைப்பட்ட காலத்தில் போனவங்களோட எண்ணிக்கை மட்டும் ஜியோடைய ஆட்சிக்கு பிறகு எட்டு ஆண்டுகளில் போனவங்களோட எண்ணிக்கை மட்டும் பன்னிரெண்டு லட்சம்.
இன்னும் முக்காவாசி போயிட்டாங்களே.
மொத்தம் பதினெட்டு, ஓகேவா? இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் ரெண்டே கால் லட்சம் பேர் போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் போயிருக்காங்க. அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறது. அவங்க சொன்னது எங்களுக்கு வாழ்வா பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை, உயிர் வாழ முடியலை அப்படின்னு. அது போக இவங்க லீகலாக போனவங்க, இல்லீகலாக போன ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சட்டவிரோதமாக கடல் வழியாக போகிறது, லாட்டின் அமெரிக்க நாடுகள் வழியாக போகிறது, மெக்சிகோ வழியாக வந்து எல்லை தாண்டுறது, இப்படியான விஷயங்கள்லாம் போகிறாங்க. அவங்க வந்து காசு இல்லாமல் பொருளாதாரத்தில் நலிவுற்ற ஆட்களாக இருக்காங்க. அவங்க சொல்கிறது எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, வாழ்க்கை தரம் இல்லை. ஸோ இந்தியாவுடைய ஹை நெட்வொர்த்தும் இந்தியாவில் வாழ்கிறதுக்கு பிடிக்கலன்னு ஒரு குரூப் போகுது, லோ நெட்வொர்த்தும் போகுது. அப்படிங்கும்போது என்னன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்படியாக அமெரிக்காவுக்கு போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா, இந்தியாவுக்கே இன்னைக்கு முன்னோடியாக இருப்பதாக சொல்லக்கூடிய குஜராத் மாடலை சேர்ந்த குஜராத் மக்கள்.
ரைட்டு.
சரிங்களா? ஸோ இதில் வந்து இப்போது அடுத்தபடியாக வந்து என்ன அப்படின்னா, இவங்க எப்படி எல்லாம் போகிறாங்க அப்படின்னா, டங்கி அப்படின்னு சொல்லுவாங்க, கழுதை மேலே இருப்பது, அதாவது அந்த பார்டர் வழியாக பார்டரை தாண்டி சட்டவிரோதமாக கிராஸ் பண்ணுறது, ஹெல்மெட் விசான்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
கொஞ்ச நாளைக்கு மட்டும் விசா எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சட்டவிரோதமாக இருக்கிறது. அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்மக்லர்ஸ் அப்படின்னு ஆட்களை கடத்தக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அண்மையில் கடந்த ஆண்டு வந்து ஒரு சம்பவம் பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவிலேருந்து ஒரு ப்ரைவேட் ஃப்ளைட்டை பிடிச்சி ஆட்கள் ட்ராவல் ஏஜென்சி மூலமாக துபாய் போய், துபாயிலிருந்து லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரி போய் அங்கேருந்து அமெரிக்கா போகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க.
ம்
ஆனால் திடீர்னு தகவல் கிடச்சி அதை பாரிஸ்லேயோ யூரோப்பியன் கண்ட்ரியில் பாரிஸில் லேண்ட் பண்ணி திருப்பி இங்கே அமிச்சாங்க அப்படின்னு. அங்கே ட்ராவல் ஏஜென்சி இருக்குது, இந்த நாடுகளை சேர்ந்தவங்க. அவங்கள இன்னைக்கு வரைக்கும் எந்த மீடியா கூடயும் இன்ட்ராக்ட் பண்ண விடாமல் அவங்கள பாதுகாத்து வச்சிருக்குது. அது நாட்டுக்கு அசிங்கம் அப்படின்னு. அது சம்மந்தமாக அவங்கள வெளியே அனுப்புனதுக்கு அந்த ட்ராவல் ஏஜென்சியோ அந்த அந்த ஆட்கடத்தல், அது வந்து ஆட்கடத்தல் தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அமெரிக்கா ட்ரீட் பண்ணுது.
ம் ம்
அந்த ஆட்களை இன்ன வரைக்கும் பேச வைக்கலை, அவங்கள அரெஸ்ட்டும் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு மோசமான விளைவு தான். இதில் வந்து என்னென்னா, ஒட்டுமொத்த அமெரிக்க மக்கள் தொகையில் இரண்டு பர்சன்ட் தான் வந்து இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் இருக்காங்க. இந்தியா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இல்லீகல் இமிகிரன்ஸு ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம் ம்
அமெரிக்காவுடைய நிலப்பரப்புக்கும் பொருளாதார வளத்துக்கும் மக்கள் தொகையும் கம்பேர் பண்ணும்போது இவங்க ஒரு பெரிய பொருட்டு கிடையாது. ஆனாலும் ட்ரம்ப் அதை செய்கிறார் அப்படிங்கும்போது அங்கே இருக்க உள்ளூர் அரசியல், அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அப்படின்னாலும் இதனால் என்ன பாதிப்பு வரும் அப்படின்னா, இந்த மக்கள் பார்க்கக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, அதை வந்து மூணு டைப்பாக சொல்கிறாங்க. என்ன வேலைன்னா டர்ட்டி, டேஞ்சரஸ், டிஃபிகல்ட். இந்த மூணு டைப் வேலை தான் இங்கே இருக்க ஆட்கள் போய் பார்க்குறாங்க. அப்படிங்கும் பொழுது அந்த வேலையை பார்ப்பதற்கான ஆட்கள் குறைய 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 அங்கே பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான். இதில் வந்து நம்ம அடிப்படையாக ஒரு பாடம் என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, அங்கே ட்ரம்ப் போனால் ஜெயிச்சாருங்கிறத தாண்டி பைடன் ஆட்சி காலத்துலேயும் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஒபாமா ஆட்சி காலத்துலேயும் இருந்துச்சு. இப்போ அது தீவிரமாக இருக்கிறதுக்கு காரணம் ட்ரம்ப்பை தூக்கி பிடிக்கக்கூடிய அமெரிக்க வாழ் இந்தியர்கள், நான் வந்துட்டேன், என் வாழ்க்கை என் நாட்டுக்காரனாலும் உனக்கு வச்சிடக்கூடாது அப்படிங்கிற வைத்தறிச்சலோட இவ்வளவும் பண்ணிகிட்டு இருக்க ஒரு எலைட் பார்க் குரூப்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆதிக்கம் தான் இத்தனைக்கும் காரணம்.
ம் ம்.
இங்கேருந்து அவன் அமெரிக்காவுக்கு போயிட்டானா அவன் தன்னை ஒரு அமெரிக்கனாக தான் கருதிக்குவான். அமெரிக்காக்காரன் அவனை வந்து ஒரு பிளாக்காக தான் பார்ப்பான், இந்தியன்னாலும் பிளாக்காக தான் பார்ப்பான். அது நீ பார்த்து நீ காரி துப்புனாலும் பரவாயில்ல, நான் என் நாட்டுக்காரனை உள்ள விட மாட்டேன், நான் வந்து ஒரு அமெரிக்கனாக மாறிக்கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளதான் அங்கே இருக்க இந்தியர்கள் போகிறாங்க. ஸோ அதுதான் பிரச்சனை. இப்போ இந்த ஆட்கள் வராங்க, சுமார் பதினெட்டாயிரம் பேரை வந்து கண்டறிச்சு வச்சு, பதினெட்டுலேருந்து இருபதாயிரம் பேர் கண்டறிச்சு வச்சு வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து ஒன்று புள்ளி ஐந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஆட்களை வெளியேற்றுறதுக்கான முதற்கட்ட திட்டம் இருக்குது. அதில் பதினெட்டுலேருந்து இருபதாயிரம் இந்தியர்கள் இருப்பாங்க. டப்ளினில் போட்ட ஒரு தீர்மானத்தின்படி ஒரு ஒரு நபர் உங்கள் சட்டவிரோதமாக உங்கள் நாட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னா அவரை நீங்கள் திருப்பி அனுப்புறதுக்கு எல்லா வழிமுறைகளும் இருக்குது. இப்போ நேற்று கூட வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, நேற்று முந்தானத்து கேட்டிருப்பாங்க, பங்களாதேஷிகளை நீங்கள் ஏன் திருப்பி அனுப்ப மாட்டீங்க, பங்களாதேஷிகள் ஃபாரினர்னு சொல்லிட்டீங்க, அவரை ஏன் கேம்பில் வச்சிருக்க, ஒன்று அவனை உள்ள சேர்த்து, அதை என்ன சொன்னால் முகூர்த்த நாள் பார்க்குறீங்களா, நல்ல நேரம் பார்க்குறீங்களா அப்படின்னு கோர்ட்டு கேட்டிருக்கோம். ஒன்று அவனை அனுப்பிச்சிரு, இல்லை நாட்டுக்குள்ளே விட்டுரு, அவனை வந்து நீ அரெஸ்ட் பண்ணி முகாமில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியன் சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ அங்கேயும் இருக்குது. ஒன்று அவனை உள்ளே சேர்த்துக்க, இல்லை வெளியே அனுப்பிச்சிடணும், அப்போ நான் வெளியே அனுப்பிச்சிடறான் அப்படின்னு அனுப்புகிறாங்க. இப்போ அமெரிக்காவும் அவனை வேணாம் அப்படிங்கிறது, இந்தியாவும் பெருசாக ஏற்றுக்கோ ஏற்றுக்கிறதுக்கு அவங்கள வந்து குற்றம் செய்தவர்கள் அப்படிங்கிற பார்வையில் பார்க்குது. அந்த டப்ளின் புரோட்டோகால் படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு நபர் நான் வந்து சட்டவிரோதமாக குடியேறியிருக்கேன் அப்படின்னா நான் இந்திய வம்சாவளியை சேர்ந்த இந்தியனாக இருக்கலாம், ஆனால் நான் அமெரிக்காவுக்குள்ள எந்த நாட்டிலேருந்து போனேன் அப்படிங்கிறத அடிப்படையில், இப்போ நான் இங்கிலாந்துலேருந்து போனேன், இல்லை நான் Latin American country South American கண்ட்ரிஸ்லேருந்து போனேன் அப்படின்னா அந்த நாட்டுக்கு தான் என்னை அனுப்ப முடியும், அந்த நாடு முடிவு பண்ணி தான் என்னை இந்தியாவுக்கு அனுப்பணும்.
ம். ம் ம்.
அப்படிங்கும்போது இந்தியாவுக்கு டேரெக்டாக அனுப்ப முடியாது. சரி ஓகே, அதில் சட்ட சிக்கல்கள் இருக்குது, அந்த நாடு ஏற்றுக்காட்டி அவங்க அகதியாக போயிடுவாங்க, அட்லீஸ்ட் தாய்நாட்டுக்காவது போகலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன, அங்கே அவங்க சேர்த்து வச்சுருந்த பெருசாக எதுவும் இருந்திருக்காது.
ம் ம்.
ஸோ அதெல்லாம் இழந்திருப்பாங்க. ஏற்கனவே இங்கேருந்து போய் இருப்பாங்க. அப்படிங்கும்போது இங்கே இருக்க எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போயிருக்காங்க.
ஆமா.
ஸோ இப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறி, அவங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க? கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபதாயிரம் பேர் இந்தியர்களுக்கு உடனடியாக அரசு தீர்வு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்குது. இதுக்கு வந்து நேற்று சன் நியூஸில் வந்து ஒரு அமெரிக்காவில் இருந்து என்ன சொன்னான்னா, H one B visa white collar jobs I T செக்டாரில் இருக்கவங்களுக்கு இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ரெண்டாவது வந்து என்ன சொல்ல முடியும், ப்ளூ காலர் ஜாப்ஸ் ஒன்று இருக்குது, ஹெச் டூ பி விசா அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஃபார்ம் லேபர், பண்ணை தொழிலாளர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
ம் ம் ம்.
அந்த மாதிரியான வேலைகளுக்கு இந்தியர்கள் இங்கேருந்து போகிறாங்க. அவங்களுக்கு விசா, அந்த விசாவை இந்தியாவுக்கு ஓப்பனாக இல்லை, அதை கவர்மெண்ட் பேசிச்சுன்னா அவங்க செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்னும் இந்த ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க, மீதி இருக்கவங்களுக்கு இந்திய அரசாங்கம் ஏதாவது ஒரு நடைமுறை செய்யலாம், ஆனால் செய்யறதுக்கு இவங்க தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்னதான் நீங்கள் வந்து தாயா பிள்ளையா பழகினாலும் அங்காளி பங்காளினாலும் எனக்கு வந்து ஓட்டு கேட்டாலும் நாங்கள் வேற நீங்கள் வேற அப்படின்னு ட்ரம்ப் பார்க்கலாம், அங்கே இருக்க இந்தியர்களும் பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உத்தரவுகளை போட்டுக்கிட்டு இருக்கார்ல ட்ரம்ப், அவரே ஒரு வந்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு அவருமே ஒரு வந்தேரி தான். அமெரிக்கா வந்து ஒரு வந்தேரிகளின் தேசம்.
ம் ம்
செவ்விந்தியர்களையும் கருப்பின மக்களையும் கொன்று குவித்து அவங்களுடைய உழைப்பை சுரண்டி உருவாக்கப்பட்டதான் அமெரிக்கா. அமெ ஐரோப்பிய கண்டங்கள்லேருந்து வந்த ஆட்கள் தான் அங்கே கொலைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஜெர்மனி அல்லது ஐரோப்பியா ஐரோப்பாவின் ஏதோ ஒரு பக பகுதியிலிருந்து போய் ஒரு நான்கு மூன்று நான்கு தலைமுறைக்கு முன்னாடி குடியேறினவர் தான் ட்ரம்ப்பு. இவரே இப்போ இன்னொருத்தர் வந்தேறி அப்படிங்கிறாரு. அப்படிங்கும்போது சிரிப்பாக தான் இருக்குது. பட் குறைந்தபட்சம் ஒரு மனிதத்தன்மையோட செயல்பட்டுருக்கணும். அதை கண்டிக்க கூட துணிவற்று இப்போ அந்த நூற்றி நாலு பேரும் வந்து யாரும் இல்லை, இந்தியர்கள், நம்ம நாட்டு பார்த்தீங்க, நம்ம நம்ம வந்து சொல்கிறோம்ல ஆல் இந்தியன்ஸ் பிரதர்ஸ், அப்படி பார்த்தா நம்ம அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாம் தான். என்ன பண்ண தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டுமா சொல்ல முடியும்? பஞ்சாப்காரனாலும் வந்து மாமா மச்சான் அங்காளி பங்காளி தானே.
இல்லை, இப்போ எனக்கு இந்த விஷயத்துல ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ இந்த நூற்றி நாலு பேரை இப்போ அனுப்புனாங்க இல்லையா, இப்போ அவங்க வந்து இந்தியர்களான்னு செக் பண்ணிட்டு தான் வந்து உள்ள அனுப்புவோன்ற மாதிரியான ப்ராசஸ்லாம் சொல்றாங்க.
இல்லை, அது அமெரிக்காலே முடிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
ஃப்ளைட் ஏற்றும் போதே அமெரிக்கா இந்தியன் தான் செக் பண்ணிட்டு தான் அங்கே இருக்க இந்தியன் எம்பசியில் செக் பண்ணி தான் நாங்கள் ஃப்ளைட்டை ஏற்றிருக்கோங்கிறாங்க.
ம் ம் இங்கே வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய நிலை, அவங்களுடைய பொருளாதார நிலை,
நீங்கள் எங்கே வேணால் போகலாம், ஃப்ரீ டு கோ, கேஸ் போடாமல் உங்களை விட்டுருக்கோம்ல அப்படின்னுவாங்க.
அவங்களுடைய வாழ்வாதாரம்.
நீங்கள் சட்டவிரோதமாக போனீங்க, உங்களுக்கு என்ன வாழ்வாதாரம்? இந்தியாவில் எத்தனை கோடி பேர் கஷ்டப்பட்டுட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் சாவலையா? நீ ஏன் போய் அமெரிக்காவில் சாவரேன்ட்டு போன? இங்கே சா இங்கே கிடந்து சாக வேண்டியதானே? நேற்று அப்படி தான் பேசுனாங்க சங்கிகள்லாம்.
இல்லை, இங்கேயே சாக வேண்டியதானேன்னா அதுக்கான சூழ்நிலையை உருவாக்குனது யாரு அப்போ?
இப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. என்னுடைய கேள்வி என்னன்னா, அவங்க போனது சரி தப்புங்கிறத தாண்டி அவங்களுக்கான சட்ட ரீதியான உரிமைகளை செஞ்சு கொடுக்கல.
ம் ம்
சரி, ஓகே, உங்களால் வந்து அவங்கள அங்கே தங்க வைக்கிறதுக்கு முடியாது, திருப்பி இங்கே அனுப்பி தான் ஆகணும், அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னா கண்ணியமான முறையில் அனுப்ப சொல்கிறதுக்கோ இல்லை அதை ஏற்றுக்கொள்வதற்கோ கூட உங்களால் முடியாது, உங்களுக்கு வழி இல்லை அப்படின்னா அதை எதிர்க்கக்கூட உங்களுக்கு துணிவு இல்லை, தைரியம் இல்லைன்னா இந்த நாட்டுக்கு நீங்கள் பிரதமராக இருந்து என்ன பிரயோஜனம்? ஐம்பத்தாறு இன்ச்சு சைனாவையும் வாய் திறக்க மாட்டீங்க, அமெரிக்கா கிட்டையும் பேச மாட்டீங்க, எதுவும் பேச மாட்டீங்க. இங்கே இருக்க சிறுபான்மையினரை மட்டும் இழுச்ச வாயா கிடைச்சாலும் அவங்கள போட்டு போட்டு மிதிக்க வேண்டியது. இதில் கொடுமை என்னன்னா, நம்ம ரங்கராஜ் பாண்டே இருக்காப்ல, அமெரிக்காக்காரன்லாம் அப்படியே மிரள்றான் நம்மளை பார்த்து. அமெரிக்காக்காரன் பயப்படுறான், அவனுக்கு தெரியுது நம்ம பவர் அப்படின்னாரு. ஏன் ஜிஏ வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பேசினார், இப்போல்லாம் வந்து அமெரிக்கன் எம்பசி முன்னாடி கூட்டமாக வந்து வேலை கேட்டு நிற்கிறாங்க, எனக்கு வந்து பார்க்கும்போது அர்த்தமாக இருக்குது, எல்லாம் கொஞ்சம் வருஷத்துக்கு தான், அதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்கு வே இந்தியாவில் வேலை வேணும் அப்படின்னு கேட்டு இந்தியன் எம்பசியில் அமெரிக்காவில் வந்து அமெரிக்காக்கள் கீழே நிற்பாங்க அப்படின்னாரு.
ம்
அதான் இந்த லட்சணம்.
சரி, முதற்கட்டமாக இருந்துச்சு. அடுத்து மீதி ஒரு ரெண்டாயிரத்தி சொச்சம் பேரையாவது வந்து நியாயமாக கூட்டு வருவாங்களா?
ம். அதான் இதுக்கே வாயை திறக்கலையே. இப்போ அமைதியாக இருந்தாங்கன்னா இதே நிலைமை தானே அடுத்து வர்றவங்களுக்கும் இருக்கும்.
இன்னும் எக்ஸ்ட்ரீமாக நடத்துவாங்க.
ஆ.
இதில் கேட்டால் வந்து நாங்கள் வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே அடிச்சிக்கக்கூடாது, சண்டை போட்டுக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் ஹேண்ட் கஃப் போட்டோம்.
அவங்க எதுக்கு அடிச்சுக்க போகிறாங்க?
உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டேன்.
புரியல.
விரக்தியில் விரக்தியில் இருபது மணி நேரம் ட்ராவலில் விரக்தியில் அடிச்சுக்கிட்டு செத்துட்டாங்கன்னா
அதையா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா?
சொல்கிறாங்கல்ல, நம்ம கேட்டுக்க வேண்டியதான்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.